நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் புளியரை பகுதியில் வன விலங்கிற்காக வைக்கப்பட்ட வெடி வெடித்து பசுவின் வாய் கிழிந்தது. புளியரையில் உக்கோணம் பகுதியில் பொன்னையா பிள்ளை களத்தில் வசித்து வரும் விவசாயி திருவாரிமுத்து என்பவரின் மாடு மேய்ந்து கொண்டிருக்கும் போது பன்றிக்காக வைக்கப்பட்ட பழ வெடி வெடித்து கன்று ஈன்று ஒரு மாதமே ஆன பசு வாய் முழுவதுமாக சேதம் அடைந்த நிலையில் விவசாயி வாழ வழியின்றி கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கும் அவல நிலையில் உள்ளார். அவருக்கு தமிழக அரசு ஆதரவு கரம் நீட்ட அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.
மேய்க்க போன இடத்துல நாளைக்கு காப்பி போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். குடிச்சிட்டு இருந்தாக்கில் ஒரு மூணு மணி இருக்கும். டமான்னு வெடிச்சது. வெடிச்ச உடனே பார்க்க போயில அங்கே மாடு மலர்ந்து சாஞ்சி கிடந்தது. ம் மேய்க்க போ உக்குளத்தில் உக்குளத்தில் தெற்கு சைட்டில் குளத்துக்கு மேற்க வடகொடி பன்னி உருண்டதில் அதில் போட்டுருந்துருக்காங்க. ம் பாய்க்குள்ளது நாளைக்கு அவர் வந்து குத்தாத்துக்கு கிழக்கா இருக்கார். என்ன என்ன ஊரோன்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கார்.